காவலர் பார்வை இதழின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா. காவலர் பார்வை இதழின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா சென்னை வேப்பேரியில் அதன் ஆசிரியர் வி யுவராஜ் மற்றும் பொறுப்பு ஆசிரியர் டி பிரபாகரன், தலைமை நிருபர் கீதா பிரியா ஆகியோரின் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவிக நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, தமிழ்நாடு நகை மற்றும் வைர வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சல்லானி, ராமலிங்க விலாஸ் ஹோட்டல் உரிமையாளர் இளங்கோவன், காங்கிரஸ் கட்சியின் மாதவரம் தொகுதி பொறுப்பாளர் ரமேஷ் கண்ணா, அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்க தலைவர் ஆ வேல்முருகன், வெளிச்சம் இதழ் ஆசிரியர் பெஞ்சமின், பகுஜன் குரல் இதழ் ஆசிரியர் கே ஜெகதீசன், மத்திய அரசு கூடுதல் வழக்கறிஞர் ராகேஷ், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கோபிநாத், இந்திய குடியரசுக் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வ பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினர். மேலும் இவ்விழாவில் உயர்கல்வி பயில பள்ளி மாணவிக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து காவலர் பார்வை மாவட்ட நிருபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினர். மேலும் இந்த விழாவில் மக்கள் விருப்பம் இதழ் ஆசிரியர் தாமு தர்மராஜா, நீதியின் பாதை இதழ் ஆசிரியர் வி ரஞ்சன், தேனை பார்வை இதழ் ஆசிரியர் நா சரண்குமார், சான்றோர் சுடர் இதழ் ஆசிரியர் ஜெயந்திரன், நான்கு திசை விடியல் இதழ் ஆசிரியர் இ லட்சாபதி என்ற லட்சிய வேந்தன், அதிரடி குரல் இதழ் ஆசிரியர் ஜெயகாந்தன், தொட்டில் செய்தி இதழ் ஆசிரியர் எம் முருகேசன், பிரைம் மிரர் ஆசிரியர் டிடெக்டிவ் டி ஜெயக்குமார் உள்ளிட்ட ஏராளமான பத்திரிகையாளர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பத்திரிகைக்காரங்க, போலீஸு, இவங்கெல்லாம் வந்துட்டு வெயில்லயே வெல்லாம் சொல்லிட்டு போட்டோம், என்ன என்ன வேணா திட்டட்டும், ஆனா நான் செய்ய
ஜெயேந்திரன் எம் ஏ பி எல் அழைக்கின்றோம். நல்ல ஒற்றுமையாளர்.
ஹோட்டலுடைய மேல.
பேர், மூணு பேர். சபரி
சார், இந்த கேமரா பாருங்க.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க Gopi.
Thank you sir, thank you.
K Muthu.
சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.